சரி.
இல்ல தெரிஞ்சு கூட தான் கேக்குறேன்.
தெரியாம தான் கேள.
நல்லா தானே ஆடிட்டு இருக்கிறீங்க.
ஆமா.
அடிச்சா தான் கூத்து நிறுத்துவாங்களா?
அடிச்சாதான் நல்லா இருக்கும்.
டேய் வாடா. என்னது?
என்ன ஓடு?
என்ன சொல்ற? என்ன நியாயம்?
என்னடா
என்னடா என்னடா என்னடா?
என்னடா சிலிண்டர் ஜெயிச்சது பெகு புளுத்த புலத்துற அடிச்சுனா பல்ல அப்படியே கொலாயிரமா.
யாருக்குடா? யாருக்கு? நான் யாருன்னு இன்னும் உனக்கு புரியல, தெரியல.
ஏன் உனக்கு ஏன் உனக்கு தெரியாதா?
டேய், உனக்கு தெரியணுமில்ல ராஸ்கல்.
என்ன ஓடு?
நான் யாருன்னு தெரியாத இந்த மாதிரி பேச மாட்டேன். வாடவா.
ராசிபுரம்.
இதுக்குதான் ஆளுங்க பெரியவங்க சொல்லிக்கிறாங்க, ஆளு வளரணும்,
எப்படி
அறிவு வளரணும்.
அது தாண்டா வளர்ச்சி.
ஆமா ஆமா.
காலை செடியை விட வைட நீ செடியா நேரம் சொல்ற.
ஏண்டா? ஆ
நீ சாப்பிட்டுக்கே நான் ரெண்டு அடி வளரணும்.
என்ன பண்ணலாம்?
அடிச்சு புட்டு வளரு. வளர்ச்சி இல்லாததுக்கு அடி வாங்க மாட்டேன். ஆளை பாரு முழிக்கிறான்.
டேய், நான் அடிச்சு விட்டு வளர்ந்துக்கிறேன்டா.
சரி விடு.
ஏன்னா உன்னை அடிச்சு விட்டு அப்புறம் நான் வளர்ந்துக்கிறேன்டா.
ஆ என்ன ஓடு?
டேய், என்னடா ஓடு?
ஏங்க
வாடவா. என்னப்பா?
ஆச்சு கெட்ட நெருங்கிட்டான்.
நாட்டுக்கு நாடு மகா நாடு.
ஆமாங்க ஐயா,
ஆமாங்க ஐயா, நாட்டுக்கு நாடு மகா நாடு.
ஆமாங்க ஐயா, ஆமா.
அருமை பெருமை சிறந்த அழகத்திரு பொன்னாடு.
சே அதிவள நாடு பொண்ணுமா நாடு,
அணைக்கட்டி தாம்படிக்கும், குதிரை கட்டி தாம்படிக்கும். பொண்ணு பொன்னி வில நாடு, பொன்னி வில நாடு.
பொண்ணுமா நாடுங்க. ஆமா. ஆ
சங்கு சுட்டாலும் வெண்மை தரும் விளாட பருவ மச்ச தேசம் இது.
ஆமாங்க, ஆமாங்க.
எப்படி விளாட பருவத்தை போல பாண்டவர் ஒரு வருடம் காலம் கழிச்சாங்களாம்.
விளையாடப்படுவோம். ஆ நாளைக்கு அதே தான்.
பன்னிரெண்டு வருடம் வனத்துல திரிந்து ஓராண்டு அக்கியாத வாசம் புரிஞ்சாங்களாம்.
ஆ
அக்கியாத வாசம் போன உடனே காய்க்காத மரமெல்லாம் காய்ச்சுதான், பூக்காத மரமெல்லாம் பூத்துதான், பேயாத பெருமழையெல்லாம் பேஞ்சுதான்.
ஆ
அந்த விளாட பருவ மச்ச தேசத்துல.
நாளைக்கு நாளைக்கு விளையாட போகிறது தான் நாடகம். இங்க பக்கத்தால கோபுரங்காடு இருக்குது இல்ல, கோபுரங்காடு மாரியம்மன் கோயில கீச்சக ஜமுக்காலம் நாளைக்கு.
ஆமா, கீசக சமக்காரமா இல்ல கீசக சம்பாரமா?
ஆமா, ஆ கீச்சக ஜமுக்காலம்,
சமக்காலம் அது எங்க எப்படி இருக்கும்?
கீச்சக சண்டப்பா அப்படி சொன்னா தான் தெரியும்.
அதனால பொதுமக்கள் அனைவர்களும் சக்தி மாரியம்மனுக்காக பூச்சாட்டி பொங்கல் வைத்து எத்தனையோ வானவேடிகள்லாம் செய்திருக்கிறார்.
ஆ ஆமாங்க. ஆ ஆ ஆமாங்க, ஆமாங்க.
யார்? ஊர் பொதுமக்கள் அனைத்து பேர்களும் ஒன்றாக ஒரு கை தட்டினால் இரு கை தட்டினால், அதனால ஒன்று பத்து நூறு ஐநூறு ஆயிரம் என்று சொல்லக்கூடிய வசூலை செய்து அம்மனுக்காக வேண்டியமான பொங்கல் வைத்து வேண்டியமான வான வேடிக்கைலாம் செய்து எத்தனையோ திரு திருவிழாவை பெருவிழாக செய்து எத்தனையோ பேர்கள் அனைத்து பேர்களும் விளையாடி இருக்கிறார்கள்.
ஓசை வராதுங்க, ஓசை வரும். ஆமாங்க. செய்தி. ஆமாங்க. கோயில் இல்லாத வீட்டுல ஊர்ல குடியிருக்கூடாதான் அப்படிங்கிற ஒரு பழமொழிக்குது. எந்த ஊருக்கு போனாலும் கோயில் வேணும்ல. அப்படியாப்பட்ட இந்த ஊர் பொதுமக்கள் ஒன்றாக சேர்ந்து
ஒன்றாக சேர்ந்து வன்னியகுலத்தில் பிறந்த புண்ணிய சிகாமணிகள் அனைத்து பேர்களும் மாரியம்மனுக்காக பூச்சாட்டி பொங்கல் வைத்து எத்தனையோ வானவேடிகளா செய்து நமக்கு இன்றைக்கு ஓரிரவு நாடகம் வைத்திருக்கிறார்கள்.
ஆ ஆமாங்க.
நம்ம நடத்தக்கூடிய நாடகம் என்ன நாடகம்?
என்ன சாமி
நம்ம நடத்தக்கூடிய நாடகம் என்ன நாடகம்?
நாடகத்தை பத்தி ஆறு நக்கறதுக்கு வேஷம் போட்டேன்.
ஏய், நீ முன்ன வந்தீல்ரா?
நாடகத்துக்கு வந்து அடிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க.
ஆமாடா, சொல்லு.
ஆ, இன்னைக்கு இந்த ஊர்ல வந்து கூத்தாடுறோம்.
ஆ
அடுத்த வருஷம் வேற செட்டு வந்தா கூட பரவாயில்ல, போன வருஷம் ஆடின செட்டு சூப்பரா இருந்துச்சு கூத்து.
ஆஹா, அப்படியா?
அப்படியாப்பட்ட நாடகம் வச்சுக்கிறாங்க இன்னைக்கு.
எப்படிடா நாடகம்?
பொம்பளைங்கெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க அந்த மாதிரி நாடகம்.
அந்த மாதிரி நாடகமா இன்னைக்கு நடக்குது?
என்னைக்குமே பெண் குலத்துக்கு தான் முக ஓட்டு.
முதல் ஓட்டு.
ஆமாங்க, அப்படியாப்பட்ட நாடகம்.
ஏன்னா ஏன்னா இலவசமா போறாங்கல்ல.
ஆமா ஆமா, அப்படியாப்பட்ட நாடகங்க.
ஆ ஆஹா
இந்த நாடகத்தையும் அப்படி சொல்லிக்கிட்டே தெரியலாம்.
ஆஹா, என்ன நாடகம்?
எப்படியா என்ன நாடகம் தெரியுமா?
ஆ,
சீத்தமிழ் போறாங்களே செம்பருத்தி, வெள்ளை தந்தது கதவு, பூவே பூச்சி ஓடவா, யார்கிட்டயும் நீ மோகினி.
செம்பருத்தி, கதவு, பூவே பூச்சோடவா.
கோயிலுக்கு யாரோ மாவிடிப்பாங்களாட்டுக்குது.
எல்லா தட்டு இறங்கி போச்சு. இப்ப இடிச்சுக்கிட்டு போங்களாட்டுக்குது. நாளைக்கு போச்சுக்கு.
அட டேய், நீ எந்த ஊர்ரா? நீ எந்த ஊரு?
பக்கமா தான் சங்கிரி
இந்த பக்கம் இந்த பள்ளிக்கூடத்துக்கு தாண்டியா?
சங்கிரிங்க. இன்னொரு டைம் சொல்லிட்டா
வேண்டாமடா, அப்புறம் இன்னொரு டைம் சொன்னீங்கன்னா பழுதே போயிடும். டேய், அதனால நம்ம நடத்தக்கூடிய நாடகமும் பாரதத்தில் ஒரு பாகம்.
அடட பாரதம் எத்தனையோ சிவபுராணம், எத்தனையோ ராமாயணம், கந்தபுராணம், நாவல்ச்சி, குடும்ப சித்திரம், அப்படியாப்பட்ட பகுதியை வழங்கப்பட்ட இன்னைக்கு சிறிய மகாபாரதம்.
என்ன பாரதம் பதினெட்டு. ஆமா, ராமாயணம். ஆமா ஆமா, ஸ்ரீ மகாபாரதம்
ஆறாத தெருக்கூத்தானாலும் மகாபாரதத்துக்கு ஈடாகாது.
ஈடாகாது.
ஆ இன்னைக்கு ஆ என்ன
பாரதத்தில் ஒரு கிளை. ஆமா, அந்த கிளை என்ன தெரியுமா? அது என்ன கிளை? அது எந்த பக்கம் போற கிளை?
அது வேப்ப மரத்துக்கு போற கிழங்கு.
கிளையில ஆயிரம் கிளை இருக்கலாம், அதுல ஒரு கிளை நம்மளது.
ஆ இன்னைக்கு ஆ என்ன அடட ஆறாவது காமதேனு பர்வதம்.
ஆமா, எந்த கிளை? ஆறாவது காமதேவ பர்வதம். என்ன? ஆறாவது காமதேவ பர்வதம் அல்லது சித்திரசேனன் சண்டை.
ஆ ஓ, ஆறாவது காமதேனு பர்வதம் இல்லை என்றால் சித்திர சனியன் சண்டை.
ஆமா, சென்னையில்ரா சித்திரசேனன் சண்டை.
ஆமாண்டா, நீ
ஏய்யா நாடாள இளவரசன்.
டேய், அப்படி இருந்தாலும் இந்த நாடகத்திலே நான் முதல் தர்பார் வந்திருக்கிறேன்.
ஆ ஆ
நான் யாரு? என் பேர் என்ன? நான் எதுக்கு வந்திருக்கிறேன்?
லோனு கட்ட காசு இல்லைன்னு
இல்லடா, பீடி வாங்க காசு இல்லைன்னு.
எதுக்கு
லோனு கட்ட.
சொன்னது தப்பு.
ஆ சரி விடு, கட்டட்டும்.
வண்டி டிவி கட்ட வந்துக்கிறேன்.
யாருங்க நீங்க?
நான் யாரு? முதல் தர்பார் வந்திருக்கிறேன்.
ஆ ஆ சாமி, நான் தப்பு தவறா பேசியிருந்தேன்னா பிய்யம் என்ன மூஞ்சல் துப்புங்க.
நான் யார் என்று சொல்கிறேன், கவனமா புரிய வேண்டும்.
அதுக்கு பிய்ய ஒரு தின்னு புள்ளாம.
சொல்லுங்க சொல்லுங்க, நீங்க யாருன்னு.
அட, நான் அத்திபுரம் தன்னையாளும் தன்னையாளும் அரவக்குடி வேந்தனாலும் மந்திரி வேந்தனாலும்
ஓ நீங்க
தன்னையாலும் தன்னையாலும்
நாடகம் எடுக்க
நம்ம எடுக்கலாமா? நம்ம எடுக்கலாமா?
அரவக்கொடிய முடிய வேந்தன் மந்திரி முடிவேந்தன் அரவக்கொடி முடிவேந்தன் அத்திபுரா மந்திரியே தன்னையாலும் அரவக்கொடி மந்திரி துரிய மன்னன் அத்திபுரம் தன்னையாலும்.
அத்திபூர்வ
அத்ராபுரம்
மகாராஜா,
அத்ராபுரம்.
ராஜா புண்ணியமான சபைக்கு நீங்க வீர தீரம் படுத்து உங்களை கோபம் கொண்டு வந்திருக்கிறீங்களே, நீங்க யாரு?
ஆமா ஆமா, ராஜாதிராஜன்
உங்களோட பேர் என்ன? பொறுமை பொறுமை சொல்லுங்க.
ராஜாதிராஜன்.
அது ரஜினி படமே.
அது ரஜினி படம், இது ரஜினி படம் இல்ல.
அட அட ராஜாதி ராஜன் ராஜாதி ராஜன் ராஜா மாட்ட தாண்டான்
ராஜாதிராஜன், ராஜமார்தண்டன், டாய்
எத்தனை ஜனையாச்சு?
தாண்டவனுக்கு தான் தெரியும்.
ராஜ கோலாகாலன்.
ஆ ராஜனும் கோண காலம் எனக்கு இன்னைக்கு எனக்கு இன்னைக்கா தெரியும் உனக்கு கோண காலம்னு எனக்கு தெரியும்.
என்ன இப்படியா? ராஜகுலதலகன்.
ராஜ கொலாய் தலகன்
டேய் வெட்டி விடுண்டா.
அவர் கொலாய் கொஞ்சம் பெருசு.
செத்து போயிருவேன்டா.
எத்தனை மாதம் பூரா கூத்து வாங்கி வச்ச நம்பவே முடியாதுப்பா. தை பொங்கல்னு ஒரு நாள் கூட சேகர, தை பொங்கல் காப்பு கழுத்து ஒரு நாள் கூட லீவ் இல்லப்பா.
தப்பு. தீபாவளியிலேருந்து வந்துட்டு இருக்கிறேன்.
ஒரு நாளைக்கு லீவ் விடுறேன்னா விட மாட்டேங்கிறான்.
தீபாவளியிலேருந்து வந்துட்டு இருக்கிறீங்களா?
தை மாசம் என்னைக்கு போச்சு?
தீபாவளி எப்போ போச்சு?
ஒரு அணையா காப்பு கழுத்து ஒரே ஒரு நாள் லீவ் இல்லப்பா. இன்னும் சித்திரை பூரா வாங்கி வச்சிருக்கிறான்.
தீபாவளி எப்போ போச்சு?
நாளைக்கு ரெண்டு நாளைக்கு லீவ் வருது.
முடிக்காமே விடு. அப்படித்தான் இத்தனை கூத்து கண்டுக்காரன் ஊட்ட தேடிட்டு வரான். என்ன பண்ணுவ
அவ அப்புறம் வீடு அப்ப வந்த பழக்கம் வருவான்.
சொல்லுங்க.
மட்டமட்டி மட்டமட்டி அங்கே போய் எழுநூறு.
டேய் எதிரா விட்டோம்.
ஆ நான் நீ முந்தானே சோளக்காட்டில் விட்டோமே, எப்படி விட்டோம்?
என்ன மருந்தா?
ஒண்ணு கூட உள்ள இழுத்துக்கிட்டு கிடக்குது.
டேய் ராஜகுலதலகன்
ராஜகுல திலகன்
அண்ட ரெண்டு சராசரம் என்ன?
என்ன ரேட்டுக்கு போகுது? அண்டா ரெண்டும்
டேய் அண்ட புகணும் அண்ட புகணும் அண்ட புகணும்.
அப்படியே சண்டாடா. ஆ சராச்சரம் ஆயிரத்தி பூமண்டலம் முளம்
ஆமா, அண்ட ரெண்டு சராசரம் ஆயிரத்தி எட்டு அண்டம் ஆறுநூறு கோடி பூமண்டலம் எட்டுக்கு பதினாறு குணம் பதல சுதல விதில் என்று சொல்லக்கூடிய கீழே மேலே பதினாறு லோகத்திலேயே என்னுடைய பேரை கேட்டா அண்ட புகணும் அண்ட புகணும் கிடு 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 கிடு.
என்ன லோகம்? ஆ ஆ அப்படி அப்படி பேர் என்னங்க
அப்பேற்பட்ட பேர் வணங்காத முடி, இணங்காத நெஞ்சம், வெங்கலத்து போல் சரீரமுடையவன்.
உனக்கு? ஏ சண்டாளா, இது எல்லாமே வாங்கலாமா?
ஆமாடா,
ஐயோ
வெங்கலத்து போல் சரீரமுடையவன்.
ஏசாமி, இது வெங்கலமா?
ஆமாடாங்கிற நரூச வெங்கலம்டா.
இது இதுமா கீழே இருக்கிறது?
ஆமாடா, கீழே இருக்கிறது வந்து மானிட ஜென்மம்.
அட மேலெல்லாம் வெங்கலம்.
ஆமா, கீழே வெங்கலம் மாணிக்க மணிமங்கடம்.
இது என்ன? இது என்ன? இது
டேய், அது கல்லால் அடிக்கப்பட்ட கல்துறா.
என்ன துறா?
கல்லால் அடிக்கப்பட்ட கல்துறா, அதுக்கு விளம்பதிப்பே இல்லை.
அட எல்லாமே வெங்கலம்.
ஆமாடா,
அட இது மட்டும் கல்லால் அடிக்கப்பட்ட கல் துறா.
கல்துறா.
கேளுங்க மகாஜனங்களே, இப்பொழுது கல்லால் அடிக்கப்பட்ட கல் துறான்னு சொல்றாரு.
ஆமா,
இது கல் துறாவா இருந்தா எப்படி?
கல்துறாவா இருந்தா இருந்தா இருக்கட்டும்.
கல் துறாவா இருந்தா அப்படியாகட்டும். போண்டா கோயில் மச்சிரா இருந்தா பொசிக்கு போகும்.
இவனை நம்ப முடியாது. கையை வைக்கவெல்லாம்
ஆமா, தீர்த்து கவிச்சு அடிக்குது.
துண்டமேட்டு பச்சா கோயில கொங்கனாபுரம் பக்கத்தால.
ஆமா ஆமா ஆமா.
துண்டமேட்டு பச்சா கோயில்னா எல்லாத்துக்குமே தெரியும். அம்மா கிழமை கொத்தா கூத்தாடுது. இந்த பங்காளிங்க ஒரு வீட்டு பங்காளிங்க இல்ல, இந்த ஏகப்பட்ட கூட்டம் வருது.
ஆமா ஆமா.
அப்படியாப்பட்ட துண்டமேட்டு பச்சா கோயில்ல கூத்தாடி விட்டு நீயும் நானும் போய் மூளையில புடிங்கிட்டு இருந்த போட்டோக்கள் மச்சர் தெரியாது
ஒரு பக்கமா இருந்து நடுவுசா பொறுக்குறீங்களா?
என்னத்த புடுங்கணும்?
மச்சர.
டேய், அது வேறு இது வேறு.
அட கொஞ்சம் கவிச்சு தான் அடிக்க மாட்டேங்குது.
அதனால வெங்கலது போல் சரீரம் உடையவன் வணங்காதபடி யாரு வந்தாலும் என் சிரம் வணங்காதடா.
ஏன் கழுத்து பிடிச்சிக்கிச்சா?
டேய், யாரு வந்தாலும் வாருங்கள் வாருங்கள் என்று அழைப்பேன்.
ஏ சண்டாளா.
என் சிரமாகப்படுத்த தரை பார்க்காது.
அடடே அப்படியாப்பட்டவங்க.
ஆமா, அப்பேற்பட்ட வணங்காத முடிபடுத்த இணங்காத நெஞ்சப்படுத்த ஏக சக்கரவர்த்தி, ஏக சக்கரவர்த்தி.
ம் ஆ ஆ அடடே, எத்தனை எவ்வளோ சாமி வாடகை கொடுக்குறீங்க? எவ்வளோ எத்தனை பேர் வராங்க?
எதுக்கு
எவ்வளோ சம்பளம்?
ஒரு நாளைக்கு ஒரு நாலஞ்சு
எதுக்குடா?
ஒரு நாளைக்கு கட்டிங்க சேவிங்க ஏக சக்கரை கத்தி.
வந்துடும்.
டேய், சக்கர கத்தியா? ஏக சக்கரவர்த்தி டெல்லி என்று சொல்லக்கூடிய ஐம்பத்தி ஆறு நாட்டுக்கும் ஆண்டு வரக்கூடிய டெல்லி அஸ்லாபுரம் ஐம்பத்தி ஆறு நாட்டுக்கும்.
அட உங்களுக்கு ஏ ஆ டெல்லி உங்க நாடுங்களா?
ஆமாடா, ஏ டெல்லி என்னுடைய நாடுடா.
டெல்லியுமா? சண்டாளா, அவர் நல்லா இருக்கிறாரா?
யாருடா?
நரேந்திர மோடி
என்னது வாட்டர் can மூடியா?
என்ன என்ன சொல்லுவாங்களா, பணம் அடிக்கிறாங்க.
நரேந்திர மோடி.
நரேந்திர மோடி
என்னுடைய நாட்டில் தானே குடியிருக்கிறாரு.
நீயே
என் நாடு ஐம்பத்தாறு தேசம், டெல்லின்னு சொல்லக்கூடிய டெல்லி என்னுடைய தலைநகரம்.
சரி சரிங்க.
என்னுடைய தலைநகரம்.
ஆ
ஆண்டு வரக்கூடிய ஐம்பத்தாறு நாட்டுக்கு ஏக சக்கரவர்த்தியாக இருந்தாலும் என்னுடைய பேரோ வணங்காத முடிவெடுத்த துரியோதன மாமன்னன். அப்படிதான் துரியோதன மாமன்னனாக இருந்தாலும்
ஓ டெல்லி என்று சொல்லக்கூடிய ஐம்பத்தாறு தேசத்துக்கும் வணங்காய்முடி உங்களோட பேர துரியோதன மன்னன்.
ஆமாடா, வணங்காமுடி சேகரன்.
அப்படி அப்படி இருந்தாலும் இந்த அழகான துரியோதனை ஈண்டெடுத்தாங்களா தாய் தந்தை யாருங்க?
என் தாய் யாருன்னு சொல்லட்டுமா?
யாரு? ஆ
டேய், என் தாய் காந்தாரி, என் தாயோ காந்தாரி, என் தந்தையோ திருதராட்டிய மாமன்னன்.
தந்தையார் திருநாட்டிய மாமனனுக்கும் காந்தாரி அம்மையாருக்கும் நீங்க சரியாக எத்தனை பேருக்கு?
காந்தாரி அம்மையாருக்கும் திருதராட்டிய மாமன்னனுக்கும் ஒன்னா ரெண்டா பத்தா பதினஞ்சா இருபதா
தம்பி அப்பா அம்மா ரெண்டு பேருக்கிட்டோம், கூட பிறந்ததுக்கு எத்தனை பேருக்கு தான் கேட்டேன். என்ன பத்தா இருபதாண்டுக்கிற?
அதான சொல்றேன். அதான்டா, நாங்க இருவருக்கும் கூட பிறந்த அண்ணன் தம்பிகள். பத்தா இருபதா ஐம்பதா அறுபதா நூறா?
ஆ அடடா ஆ ஆ என்னடா கணக்கு போயிட்டே இருக்குது. ஆ ஆ
டேய், நாங்க சரியாக நூறு ஆண் மக்களை பிறந்தோம்.
ஏன் மொண்டியாட்டம் ஓக்க
அதுதான் ஓடாம இருக்கும்.
அதான்டா எத்தனை வராது.
சரியா நூறு பேரா?
ஆமாடா.
அம்மா இருக்கிறாளா செத்து போயிட்டாளா?
ஏய், மக்களை பெற்ற மகராட்சி.
ஏ சாமி நூறு பேர்த்த பார்த்தாங்களா உங்க அம்மா? உங்க அம்மா சாமான் எத்தச்சோடுக்குமா? அண்டா குண்டாப்பா நூறு பேத்துக்கு சமைச்சு போடுறது.
சமைச்சு போறதுக்கு.
அடிச்சு விடுவிடா, அடிச்சு விடுவேன்.
ஆ சரி சொல்லுங்க. அண்ணன் தம்பிக்கு நூறு பேர்.
டேய், இருவருக்கு பிறந்ததை நாங்க ஆண் மக்களே சரியாக நூறு பேர் பிறந்தோம்.
ஆ அட என்ன மேலே மேலே யாருன்னா வச்சுக்கிறாங்களா?
மேல என்னுடைய தங்கை இருக்குடா.
அது அவ யாரு?
என்னுடைய தங்கைய துருச்சடை.
அட பேசாம சாமி, உங்க தங்கச்சி பிறக்காது இருந்திருக்கலாம்.
ஏப்பா
பைத்தியக்காரா.
நீங்க அண்ணன் தம்பிக்கு நூறு பேர், தங்கச்சி சேர்த்தனா நூத்தி ஒண்ணு.
ஆமாடா, நூத்தி ஒண்ணு.
நூத்தி ஒண்ணு
பிறக்காத உங்க தங்கச்சி பாசாம கம்முன்னு இருந்திருக்கலாம்.
ஏய், நூறு பேர்த்துக்கு ஒரே ஒரு தங்கச்சி நாங்க பாசமா செல்லமா வச்சிருக்கிறோம்.
பேசாம நீ கிடக்குற, நீ திடீர்னு வீட்டுல ஒரு நாளைக்கு போன உழுவுது ஒரு பேச்சுக்கு,
டேய், சரி சொல்றான்.
அவரே அப்படி
நீயே கூட செத்து போயிடுற
டேய்,
ஒரு பேச்சுக்குங்க.
சரி சொல்றான்.
அதனால நீ செத்து போயிட்டுனா
எத்தனை தரம்டா சொல்றது?
ஒரு பேச்சுக்குங்க.
ஆ சரிடா.
உங்க தங்கச்சி ஒண்டி என்ன பண்ணுவா?
ஏன்டா?
இந்த நூறு பேத்துக்கு சமைச்சு போறதாண்டா ஒரு பட்டி ஆட்டம் அப்படியே சாய்க்கணும்.
ஆ
சாய்க்கணும்.
ஆமா.
ஆமா, அது மட்டும் இல்ல,
ஆ
ஆமா
நூறு பேத்துக்கு நூறு கோடி, ஆமா நூறு துண்டு செவடம் சாப்பிடாட்டு பத்து குச்சி கல் போறோம்.
கோடி. ஆ துண்டு. ஆ ஆ
அது மட்டுமா, உங்க நூறு பேத்துக்கு சமைச்சு போறதாண்டா ஏகப்பட்ட பணம் செலவாகும்.
ஆ ஆமா
ஒரு கிலோ அரிசினாலும்
ஒரு கிலோ அரிசி ஒரு சிப்பு அரிசினாலும் எவ்வளோ ஆச்சு? நூறு சிப்பு ஆகணும்.
ஆமா. ஆ ஆ
அதனால உங்க தொங்க தங்கச்சி பிறக்காந்த அது மிச்சம் தானே, செலவு மிச்சம் தானே.
செலவு மிச்சம் தானே.
டேய், என் தங்கி நான் எங்க கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கேன் தெரியுமா?
ஆ
உன்னாட்ட கூத்தாடுற கல்யாணம் பண்ணி கொடுக்கலடா.
பாவம் அப்படியே கலெக்டர் வேலைக்கு வந்துருக்கிறான்.
முன்னாடி தெரு தெருவா கூத்தாடவன் நான் கல்யாணம் பண்ணி வைக்கல.
ஆ
என்னை போல நாடாளக்கூடிய மன்னன் யாரு? சிந்து தேசத்தை சிந்து தேசத்தை ஆண்டு வரக்கூடிய
நாடாள மன்னனா? ஏய்
ஆ
ஜெயித்தரசுடைய குமாரன்
நாடாள மன்னனா?
ஆ
சைந்து மன்னனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துக்கிறான். என்னை போல அவன் நாடாளக்கூடிய மன்னன்.
அடடட.
அப்படி நாடாளக்கூடிய மன்னனுக்கு நான் கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் அவளை நட்டப்படுறதுக்கு நாங்கள் விட மாட்டோம்.
ஆ அடட.
ஏன்னு கேளு, அவளை எங்களுக்கு எல்லாமே செலவு பண்ணினாலும் நாங்கள் நூறு பேர்கள் ஆண் மக்களை நூறு பேர் சேர்ந்து ஆளுக்கு ஒவ்வொரு கிலோ போட்டோம்னு வச்சுக்கா,
ஆ ஆ ஆ என்ன பண்ணிக்கிறியா? பணம் பணம்.
ஒவ்வொரு கிலோ பவுண்டரா என் தங்கைக்காக, ஒரே ஒரு தங்கச்சிடா, ஒரே ஒரு தங்கச்சிக்காக ஆளுக்கு ஒவ்வொரு கிலோ பவுனு போட்டா நூறு கிலோ பவுனாச்சு.
ஆமாங்க. இல்லை இல்லை. ஆ சரிங்க. ஆ ஆ
இன்னைக்கு லொக்க என்னாச்சு?
ஆமாம் சாமி, ஏகப்பட்ட பணம் ஆகுது. நான் தான் தெரியா சொல்லி கொடுத்தேங்க.
அப்ப யாருது பெருசு?
அதுக்கு முன்னால் நீங்கள் செத்து போயிட்டீங்கன்னா சரி வேண்டாம் விடுங்க.
சரி அண்ணா, அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆ
அவங்க நூறு பேரோ இரநூறு பேரோ பிறந்துட்டு போறாங்க. ஒரு பதினஞ்சு டீலு எனக்கு மட்டும் ஸ்பெஷலா ஒரு பால் கொடுத்தா நான் வீசம் போடுவேன், இல்லாட்டினா வீசம் போட மாட்டேன்.
ஆ கொடுத்தா இத்தனை லைட்லேயும் உன் புண்டை வச்சு தெரிஞ்சு போச்சு. உள்ள போக்காரு வேஷம் போடாதுன்னு. போ போட உள்ள அடிச்சுனா பல்லு கொலாயிர மாட்டேங்குது. நீங்கள் சொல்லுங்க.
டேய், இப்படி நாங்க நூறு பேர்களாக இருந்தாலும் இந்த நூறு பேர்த்த பெற்றெடுத்த என் தாய் தந்தை யார் தெரியுமா?
ஆ தாய் அதான் சொல்லிவிட்டேன், காந்தாரி அம்மையார் திருநாட்டி மன்னன்னு.
காந்தாரி அம்மையாருக்கும் நூறு பேர்கள் பிறந்தாலும் ஏன் தந்தையாரோட பிற டேய், அப்படி நாங்க நூறு பேர்த்து நாங்க நூறு பேர்களா இருந்தாலும் என்ன மாலையிட்டு மனம் முடித்த என் தேவி யார் தெரியுமா?
ஆ ஆ சொல்லுங்க.
நான் கல்யாணம் செய்ததோரு தேவியெல்லாம் சொல்வாடா, மந்திரியிட சொல்வேடா, நான் திருமணமா மந்திரியிட செய்ததோரு என் தேவியாரோ மந்திரி பெருந்துருவல்.
அட பெருந்துருவா.
கல்யாணம் செய்ததோரு
இந்த துரியோதன மன்னனை மாலையிட்டாங்களே, மங்க யாருக்கு?
மாலையிட்டு மனமடித்த என் தேவியோ
ஆ ஆ
பெருந்தருவாள் என்று சொல்லலாம்.
ஆனா பேரும் புகழும் வாங்கி தருவாள் பெருந்தருவாள்.
பெருந்தருவாள் பான்மதி என்று சொல்லலாம், பெருந்தருவாள் என்று சொல்லலாம்.
ஆ ஆ ஆ அடடே.
எப்படி நூறு பேருக்கும் முத முதலாக நாங்க நூறு ஆண் மக்கள்.
ஆ
நான் தான் நூறு பேர்த்துக்கு மூத்தவன், துரியோதன மாமன்னன்.
அட நீங்க அடடே.
என்னுடைய மனைவி முத முதலாக கல்யாணம் பண்ணிட்டு வந்து அத்திராபுரத்தை கால் அடி எடுத்து வச்சாப்பாரு.
ஆ அன்னைக்கே பணம் விழுந்துருக்கணுமே.
ஏய்
பணம் பணம்.
அப்படி சொல்லு.
ஆ ஆ அடடே.
அவ வந்த உடனே ராமாயங்கிற கலிங்கம், லட்சுமாயங்கிற கலிங்கம், முத்து ரவுடவரை கோமி அது சொல்லக்கூடிய மூட்டை மூட்டையா மூட்டை மூட்டையா மூட்டை மூட்டையா மூட்டை மூட்டையா என் வீட்டில் கிடக்குதுடா
எல்லாம் கழிச்சு விட்டா கவு என்ன மசிரா?
பொன் பொருள்.
அட பொன் பொருள்.
ஆமா, அப்படி நாங்க இருந்தாலும்
ஆ ஆ
என் தந்தையாரோட பிறந்தவர்கள் மூவாதிகளே மூன்று பேர்கள்.
யார் யாரு? அட மூன்று பேர்.
ஆமா,
ஏசாமி மூன்று பேர் சொல்றீங்க, யார் யாரு?
என் தந்தை திருநாட்டிய மாமன்னன், என்
ஆ
சரி பண்ணி சரி பண்ணி சரி பண்ணி.
சிறிய தந்தையோ பாண்டு மகாராஜன், என் சிறிய தந்தையோ விகர்ண
ஆ
திடீர்னு வீடியோ கடுப்பாகி போச்சு, மறுபடியும் கட் பண்ணிட்டேன்.
மகாராஜன்.
சரி.
விகர்ண மகாராஜனுக்கு கல்யாணம் கிடையாது, நித்த பிரம்மச்சாரி.
அட என்ன மாதிரி கல்யாணம் இல்ல?
உனக்கு கல்யாணம் ஆகலையா?
இல்லைங்க.
நெசமாலுமா இன்னும் கல்யாணம் ஆகலையா?
ஆமாங்க. அட ஆமாங்க, அந்த சாமி மாதிரி சத்தியமா இப்பதான் இடம் தொலாயிட்டு இருக்கிறாங்க.
புதைக்கிறதுக்கா?
ஏன்னா எங்க எரிக்கலானா? இல்லப்பா, எனக்கு நான் கல்யாணம் ஆகல.
ஏன்னா அப்பா அப்பாங்குது ரெண்டு பிள்ளைங்க ஆடுறா.
அது எனக்கு பிறக்கலைங்க.
ஏன்னா அங்க ஒரு பொடியை குடுக்குன்னு ஓடியா நான் வாடுறா.
அந்த குழந்தை எனக்கு பிறக்கலைங்க. இந்த சத்தி மாரியம்மாள் சத்தியமா.
ஏன்டா பொய் பேசிட்டு திரியிற?
ஆ
தீனி வாங்கிட்டு போற.
ஏங்க அது யா ஏப்பா குழந்தைன்னு கை காட்டினா தீனி வாங்கிட்டு போக கூடாது.
ஆட யாரு எந்த குழந்தை?
எனக்கு பிறக்கலைங்க. அந்த புழக்கி ஒருத்தன் வந்தானே, அவன் எனக்கு பிறக்கலைங்க.
ஆமா, பின்ன யாருக்குடா பிறந்தாங்க?
அது எங்க வீட்டுக்காரிக்கு பிறந்தது.
ஏன்னா நீ இல்லாத எப்படா வீட்டுக்காரிக்கு பிறந்து பார்த்தா?
எங்க அப்பங்கார வேலை விட்டுருப்பான்.
வேற ஒருத்தர் நாள் மேல நாள் சொல்றா, ஒப்ப மேல சொல்றா.
சரி விடு, சரி விடுங்க.
டேய், அப்படி இருந்தாலும் என் சித்தபார் மக்கள் ஐவர் பஞ்ச பாண்டவர்கள், தர்மன், வீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் சொல்லக்கூடிய ஐவராஜார்கள்.
ஆ ஆ ஆ சரி. ஆ
நாங்க பெரிய மக்கள் கௌரவராதிகள் நூறு பேர்கள்.
அட சரியாக.
ஆமா, நூறு பேர்களும் என் சித்தப்பார் மக்கள் ஐவர் பஞ்ச பாண்டவர்களும் நூத்தி அஞ்சு பேர்களும் ஒரே வாத்தியார் இடத்துல பள்ளிக்கு சென்று பாடங்கள் படித்தோம்.
ஆ ஆ ஆ ஆ சரிங்க.
பள்ளிக்கு சென்று பாடங்கள் படித்து பள்ளிக்கூடத்துல ஆணை ஏற்றம், குதிரை ஏற்றம், வில்வித்தைகளும், பந்து விளையாடுவதும், சப்பலாங்குடுகுடு.
ஆ அடட. ஆ அடட. நீ கடிச்சு போடுவ, நீ சப்பலாம் கொடு கொடுக்குறிய.
என்ன டேய் சப்பலாங்குடுகுடு விளையாடுறா, கபடி விளையாட்டு விளையாடணும்.
அப்படி என்ன கபடி விளையாட்டு? ஆ ஆ
பள்ளிக்கூடத்தில் விளையாடும் போது
சரி.
அனைத்து பொதுமக்கள் இது போல இருக்கக்கூடிய பொதுமக்கள் பாண்டவரையே மென்மேலுமாக பேசினார்கள்.
ஆ சரி.
எங்களை துரியோதனாளுக்கு தோல்வின்னு பேசினார்கள்.
அடட.
அப்போ சித்தபார் மக்களை உயிரோட வச்சிருந்தா நமக்கு பேரும் புகழும் கிடைக்காது அப்படி என்று சித்தவார் மக்களை மடிக்கிற மணிச்சல் கோடான கோடி வஞ்சகோலம் செஞ்சேன்.
ஆ ஆ ஆமாங்க. ஆ என்னென்ன வஞ்சகம்?
போகும் வழியில பொய்க்குழி வெட்டி வைத்தேன்.
அட உள்ள உள்ள சாகட்டும் என்று,
ஆமா. நடக்க வழியில நச்சு முள்ளு நட்டு வைத்தேன்.
காலில் ஏறட்டும் என்று.
ஆமா.
ஆ
உங்கு சாதத்திலே விஷத்தை கலக்கினேன்.
சரி.
படுக்கக்கூடிய பாவியில பாம்புகள் விட்டேன்.
ஆ
கோடான கோடி வஞ்சகத்தை செய்தேன்.
சரி.
மடிந்தார்களா? மடியில.
ஆ ஏன்?
ஏன் மடியில? வைகுண்டத்தை வீரமாக எழுந்துள்ளியே.
ஆ
கண்ணன் பரந்தாமனுடைய கிருவினால பாண்டவர் எந்த விதமான சிந்தனை இல்லாமல் வழிக்கு பழிச்சார்கள்.
சரிங்க.
அப்படி இருந்த உடனே சூது பகடையாடினோம்.
அப்படி இருந்தாலும் ஆ
சூது பகடையாடி நாடு நகரம் நவநதி உப்பு சட்டி வருமானாக தோற்கடித்து கானகத்தில் ஓட்டிருக்கிறோம்.
ஆ ஆ சரி.
என்ன கானகம் ஓட்டிருக்கிறோம்.
ஆ ஆ ஆ
கானகத்தில் ஓட்டினாலும் இன்றையோட ஆறு வருடம் ஆகிறது.
ஒன்னாவது.
ஒன்னாவது சூரியவனம், ரெண்டாவது ராமர் சிவனம், மூணாவது முருகுமாரி சிவனம், நாலாவது காலமகாரி சிவனம், ஐந்தாவது சைந்தவனம், ஆறாவது காமதேவ பர்வதம்.
ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ இன்னைக்கு இன்னும் இல்லை.
இப்ப ஆறு வருடம் ஆகிறது.
ஐந்து வருடம் ஆகுது.
ஆமா, ஆறாவது வருடம்.
விடிந்தால் சரி.
அதனால பாண்டவர் உயிரோடு இருக்கிறார்களா இல்லையா அப்படின்னு பாண்டவர் கண்ணில் கண்டா இன்னும் பன்னிரண்டு வருட வனச்சஞ்சாரம் ஓட்டணும்.
ஆ அடட. ஆ ஆ
இந்த ஐம்பத்தாறு நாட்டை நானே கொடி கட்டி ஆளணும்,
அட நீங்களே அந்த ஐம்பத்தாறு தேசத்தை நீங்களே ஆள வேண்டும்.
நானே கொடி கட்டி ஆளணும்.
சரிங்க.
அதனால நான் பாண்டவர் பார்க்க நான் போவதாக இருந்தால் நான் மாலையிட்டு மனம் முடித்த.
இருந்தால் ஆ
ஏன்னா ஒரு பக்கம் நம்ம போறோம்னா பொண்டாட்டிக்கிட்டு ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு போனா தான் போற காரியம் ஜெயமாகும்.
ஆமாங்க. அப்பதான் போன காரியம் நல்லா இருக்கும்.
ஏய், போன காரியம் இல்லடா, போற காரியம் ஜெயமாகும்.
சரி.
அதனால நான் மாலையிட்டு மனமடித்த பெருந்தருவால அந்த படத்தில் இருக்கிறான். நான் அழைத்ததாக சபாமண்டம் கூட்டிட்டு வா.
ஆ
டேய், சீக்கிரம் என் பொண்டாட்டிட்டு போயிட்டு வா.
ஆ என்ன சாமி?
என் பொண்டாட்டிட்டு போயிட்டு வா.
அது சும்மா போனா பேர் கெட்டு போயிடும்.
எதுக்குடா? அடே நூறு ரூபா தர்றான்.
நூறு நூறுரூவாக்கு சாமி.
சரி, ஆமா,
வாரத்தில் ஏழு நாள். ஆ ஒரு நாளைக்கு பத்து ரூபா, ஏழு நாளைக்கு சரியா போச்சு எழுபது ரூபா. அந்த அந்த முப்பது ரூபாய்க்கு அடுத்த வாரத்துல இருந்து போய்க்கிறேன்.
எழுபது ஒன்றும் மீதி முப்பது ரூபா மீதி இருக்குது.
எனக்கு சத்து பத்தணும் இல்லை. இது நூறுரூவா வச்சுக்க, கொண்டாடிக்கிட்டு போயிட்டு வா.
சரி, டேய் இங்க வா. எங்க போற?
கொண்டாடிக்கிட்டு காசு வாங்கிட்டு எப்படியா கூப்பிடுற?
காசு இடம் என் பொண்டாட்டி நூறு ரூபாய்க்கு வரவளா?
அப்போ நூற்றி அஞ்சு ரூபா கொடுத்தா வருவாளா?
ஏன்னா அஞ்சு ரூபாய்க்கு எக்ஸ்ட்ராவா?
டேய், என்ன பொண்டாட்டிட்டு போடான்னா இவ்வளவு வேகமா போற?
ஆ யாரு கொண்டாடிட்டு போக சொன்ன?
ஏன் பொண்டாட்டிட்டு போடா?
அத்தை விட்டா தானே போவாங்க.
டேய் டேய் டேய், பொண்டாட்டிட்டு போனா இவ்வளவு வீரமா போற? கூத்தாடும் போது முண்டிக்கால போட்டுட்டு ஆடுறான்.
சுறுசுறுப்பா போறான்.
எனக்கு கையை கடிக்கிற வாச்சிக்குதுங்க கொண்டாடி பார்க்கணும்னா.
என்னத்துக்குடா? ஏன் பொண்டாட்டி?
ஆ
ஏன்னா ஏன் பொண்டாட்டி போல உனக்கு அவ்வளவு ஆசை?
நான் முந்தா முந்தானத்து என் கூட தானே இருந்தா
எங்கடா இருந்தா?
வண்டியில சாமி.
வண்டியில் ஆட்டோவில்.
ஆ
டேய், அப்படி இல்ல, பேசிக்கிட்டு தான் நெடு நேரமாகி விடுவான். பெருத்தருவா, நான் அழைச்சதாக சீக்கிரம் கூட்டிட்டு வா.
ஆ
ஆ துர்ச்சாதனா
ஆனா இன்னொன்னு, என் தம்பியாக விளங்கக்கூடிய வீரப்புலி திருச்சோதரன். ஏன்னா அன்னைக்கு பாஞ்சாலி அறுபது மாறு குயிலோட கூட்டிட்டு வந்து நாங்க நடு சபையில மாலா துயில் இருந்தோம். அன்னைக்கு யாரோட கிரிவினால என் தம்பி வீரப்புலி திருச்சோதரன் அறுபது மாறு கூந்தல மயத்தை புடிச்சு இழுத்துட்டு வந்து மாலாத துயில் உறிஞ்சி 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 மலை போல குமிச்சான்.
யாரு? வீரப்புலி திருச்சோதரன்.
வீரப்புலி திருச்சோதரன்.
நீங்க சொன்ன அடுத்த நொடியே கேட்பான்.
அதனால என் தம்பி அந்த படத்துல இருக்கிறான் வீரப்புலி திருச்சோதரன். நான் அழைத்ததாக சீக்கிரம் கூட்டிட்டு வா.